ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நுவரெலியா லிந்துலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மட்டுக்கலை தேயிலை தோட்ட பகுதியில் கம்பிகளில் சிக்குண்டு காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட சிறுத்தையை காட்டுப்பகுதியில் விடுவிக்கும் பொழுது அது உயிரிழந்துள்ளதாக வனவிலங்கு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மட்டுக்கலை தேயிலை தோட்ட பகுதியில் கம்பி வலையில் சிக்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட சிறுத்தை கடும் போராட்டத்துக்கு மத்தியில் உயிருடன் பிடிக்கப்பட்டது. வேட்டையாடுவோரினால் இந்த கம்பி கட்டமைப்பு அமைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கம்பி வலையில் சிக்கியதால் காயம் ஏற்பட்டிருந்த குறித்த சிறுத்தையானது கடும் சிரமத்துக்கு மத்தியில் மீட்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் நான்கு அடி நீளமான நான்கு முதல் ஆறு வயது மதிக்கத்தக்க ஆண் சிறுத்தையொன்றே இவ்வாறு மீட்கப்பட்டிருந்தது. உயிரிழந்த சிறுத்தையின் உடல் உடற்கூறு பரிசோதனைக்காக ரந்தெனிகல மிருக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.